அந்த புதிய பறவை படத்துல ஒரு அருமையான பாட்டு, எங்கே நிம்மதி அங்கே எனக்கோர் இடம் வேண்டும். அந்த காலத்திலே மேனுவலா வாசிக்கிற காலத்திலே, டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகாத காலத்திலே MSV அவர்கள் 60 வயலினுக்கு மேல வச்சு அந்த பாட்டை கம்போஸ் பண்ணார். இந்த பாட்டுக்குரிய சூழ்நிலைக்குரிய டிஸ்கஷன் நடக்கு. கவியரசரை தவிர இந்த சுச்சுவேஷனுக்கு யாருமே பாட்டு எழுத முடியாதுன்னு முடிவு பண்ணி அவர் பாட்டு எழுத சொன்னாங்க. விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்கள் அந்த பாட்டை கம்போஸ் பண்ணார். TM Soundararajan சிம்ம குரலும் நாவி கமலத்திலிருந்து உயிரை கொடுத்து பாடினார். நடிகர் திலகம் அந்த பாட்டுக்கு நடிக்க போறார். பாட்டை எழுதி முடிச்ச உடனே கண்ணதாசன் சொன்னாரா, நான் இருக்கணும் இல்லையோப்பா, இன்னும் 100 ஆண்டுகள் தாண்டினாலும் கண்ணதாசனை போல ஒரு கொம்பன் இந்த பாட்டை எழுத முடியாதுன்னு தமிழ் சமுதாயம் சொல்லும்னார். உடனே பக்கத்துல உட்கார்ந்து விஸ்வநாதன் சொன்னாரு, அண்ணன் ஜரதாண்ணே நீங்க நல்லா தான் எழுதுவீங்க, ஆனா இதுக்கு என்ன மாதிரி இசையமைக்கிறதுக்கு இன்னொருத்தன் புறக்கத்தான் வேணும்னு இதே தமிழகம் பேசத்தான் போதுன்னார். TMS சொன்னார், யாரு பாட்டு எழுதி யாரு இசையமைச்சானையா உயிரை கொடுத்து நாளையா பாடணும், அப்ப தானே பாட்டு நிற்கும் அப்படின்னார். நடிகர் திலகம் ஒண்ணுமே பேசல. என்னங்க அவர் அவரை மாதிரி எழுத முடியாதுங்கிறாரு, இவர் இசையமைக்க முடியாதுங்கிறாரு, இவர் பாட முடியாதுங்கிறாரு, நீங்க என்ன ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்க. நடிகர் திலகம் சொன்னாரு, யார் எழுதினான்னு, யார் இசை வடிவம் கொடுத்தான்னு, யாரு பாடுனான்னு எல்லாத்தையும் மறந்துட்டு ஸ்கிரீன்ல எல்லா வயலும் என்னெல்லையா பாப்பா, நாயா கவலைப்படணும்.